Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலுடைய கும்பாபிஷேகம் எப்பொழுது? காஞ்சிபுரம் அருள்மிகு ஏகாம்பரநாதர் திருக்கோவிலில் கடந்த நவம்பர் மூன்றாம் தேதி கும்பாபிஷேகத்திற்கான பந்தக்கால் முகூர்த்தம் வெகு விமர்சையாக நடந்து முடிந்து நடந்து முடிந்துள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்பாபிஷேகம் நடைபெறும் நாள் எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை கார்த்திகை இருபத்தி இரண்டு அன்று மகா கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. மீண்டும் ஒரு முறை காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கும்பாபிஷேகம் நடைபெறும் நாள் எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை கார்த்திகை இருபத்தி இரண்டு. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.